இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வரவேற்கிற விதமாக இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடுக்கற்கள் வந்து இருக்குங்க. Hero Stones வந்து இருக்குங்க. நடுக்கல்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரர்கள் வந்து போர் செய்யும்போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நினைவாக ஒரு கல் வைப்பாங்க, அதுதான் நடுக்கல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் கல் இது வந்து நரசிங்கம்புரம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஒரு வீரன் வந்து வில் வச்சுருக்காப்புல அவருடைய இடது கையில். அப்புறம் குருவால் வச்சுருக்காரு. பின்னாடி வந்து நிறைய வீரர்கள் வந்து போர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து போலூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்து ஒரு வீரக்கல் தான். இங்கேயும் வந்து ஒரு வீரன் வந்து போருக்கு செல்கிற மாதிரியான காட்சி வந்து இங்கே இடம்பெற்றிருக்குங்க. இந்த நடுக்கல்ல வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான ஒரு விடயம் இருக்குங்க. அதாவது இங்கே வந்து ஒரு போர் வீரன் வந்து நம்மளை வழங்குற மாதிரி இருக்கார். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெண் இருக்காங்க. ஒரு வேளை இவங்களோட மனைவியாக இருக்கலாம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு நாய் இருக்குங்க. மேபி இவங்க வளர்க்குற ஒரு நாயாக இருக்கலாம். அதையும் வந்து இந்த கல்லில் வந்து சேர்த்துருக்காங்க. இதுவும் வந்து வீரக்கல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு தலைவன் இருக்காங்க, தலைவி இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய மகனாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், இல்லாட்டி ஏதாச்சும் போர் வீரனாக இருக்கலாம். இந்த தலைவனுடைய வலது கையில் வந்து குருவால் இருக்குது. அவங்க மனைவி வந்து கொண்டை போட்டிருக்காங்க. அவங்க கையில் வந்து பார்த்திங்கன்னா எலும்புச்சம்பழம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வந்து ஒரு ஏதாவது வந்து ஒரு துணி பை வச்சுருக்கலாம். இங்கே வந்து இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர் இடது கையில் வந்து ஒரு வில்லம்பு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நடுக்கல், அதுக்கப்புறம் இங்கே நிறைய நடுக்கல் இருக்குது. இதில் வந்து சில இதில் வந்து கணவன் மனைவி இரண்டு பேருமே இருக்காங்க. மேபி இதெல்லாம் வந்து ஒரு சதிக்கல்லாக கூட இருக்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் வீரன், அவர் வந்து இடது கையில் கேடயத்தோட வலது கையில் வாளோட வாழை மேலே ஏறி போருக்கு செல்கிறாருங்க. அவங்களோட மனைவியோட சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுக்கல்லுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்கவுமே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நடுக்கல்லாக தாங்க இருக்குது. எல்லாமே வந்து முக்கால்வாசி கல்வெட்டுகள் பதித்த ஒரு நடுக்கல்லாக தான் இருக்குது. இங்கே இந்த 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த நடுக்கல்களில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீரனுடைய முக அமைப்பு வந்து ரொம்ப தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. குருவால் வச்சுருக்காரு. இங்கே வந்து ஒரு பெரிய வாள் வச்சுருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பு வந்து அவர் தொடையிலையும் அவரோட மார்புலையும் பாயிற மாதிரி செதுக்கியிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு இருக்குது. இங்கே வந்து தொடக்கம் வந்து இங்கே இந்த ரெண்டு சைடு இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அழிஞ்சிருச்சுங்க. ஆனால் எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேவர்க்கு யாண்டு நாட்டு, இங்கே யாண்டுக்கு அப்புறம் இங்கே நிறையா வந்திருக்கும், அதுக்கப்புறம் அழிஞ்சிருச்சு. இங்கே நாட்டு அப்படின்னு ஆரம்பிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூதேவி வந்து உட்காந்துருக்காங்க. அவருக்கு இடது பக்கத்தில் வந்து இவங்களுடைய மகன் மகள், அதாவது மாந்தன் மாந்தியினுடைய சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கு. மேலே வந்து இவங்களுடைய இடது பக்கத்தில் வந்து மேலே வந்து ஒரு காகம் வந்து நின்றுருக்குங்க. எவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். கீழே வந்து மூதேவியினுடைய வாகனமான கழுதை இருக்குங்க கீழே. இது வந்து 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்லுங்க. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நந்திவர்மனுடைய கல்வெட்டு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தி வர்ம அப்படின்னு எழுதியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப விக்ரமவர்மனுடைய கல்வெட்டு 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டுங்க. அதாவது ஸ்வஸ்தி ஸ்ரீ கோவி விக்கிரம அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கல்வெட்டு 1087 சார்ந்தது, அதாவது 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டை முழுசாக படிக்க முடியாதுன்னா கூட நம்மளால் முதல் வரியை என்னால் படிக்க முடியுது. அதாவது ஸ்வஸ்தி ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர்க்கு யாண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டுங்க. அருங்காட்சியகத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடதுபுறமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய தீர்த்தங்கரர்களுடைய சிலையை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த சிலைகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்ச வந்து ஒரு சிற்பம்னா இதுதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு மூதேவியினுடைய சிற்பம். இங்கே உட்கார்ந்த நிலையில் இருக்காங்க. இது 10ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு இல்லாட்டி 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிற்பமாக இருக்கலாங்க.
ஓகே, எனது பேர் சரவணன். இந்த அருங்காட்சியகத்தினுடைய காப்பாட்சியராக பணிபுரிகிறேன். தமிழ்நாட்டில் இன்றைய தினம் 38 மாவட்டங்களில் இருந்தாலும் இன்றைய தினம் 23 மாவட்டங்களில் இது போன்ற அருங்காட்சியகங்கள் செயல்பட்டு வருகிறது. சென்னை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகின்ற இந்த அருங்காட்சியகங்களில் இந்த வேலூர் அருங்காட்சியகம் 6வது மாவட்ட அருங்காட்சியகமாக 1985ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா 8 காட்சி கூடங்கள் இருக்கிறது. ரைட்டா? இந்த 8 காட்சி கூடங்கள் அப்படின்னு பார்த்தப்போ முக்கியமாக நம்ம வந்து இந்த ஓவியங்கள் கூடம். இந்த ஓவியங்க நான் வடார்காடு ஓவியர் சங்கத்தின் மூலமாக இந்த ஓவியங்கள்லாம் பெறப்பட்டு அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்திருக்கோம். அடுத்து மாவட்ட தகவல் கூடம், கற்சிற்ப கூடம், முந்து வரலாற்று கூடம், இயற்கை அறிவியல் கூடம், படிமக்கூடம், அவ்வாறு நாணயங்கள் கூடம், இவ்வாறு 8 காட்சி கூடங்களில் 3000க்கும் அதிகமான அரும்பொருட்கள் சேகரிக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி இருக்கின்றோம்.
நோக்கம் வந்து இதை பார்க்கின்ற பொதுமக்கள் பார்த்திங்கன்னா இதற்கு வந்து கட்டணமாக 10 ரூபாய் செய்யணும். இதே பள்ளி மாணவர்கள் வருகிறார்கள் என்றால், கல்வி சுற்றுலா வருகின்ற பள்ளி மாணவர்கள் அரசு ஆணைக்கிணங்க அவர்களை வந்து இலவசமாக அனுமதிக்கின்றோம். இதனுடைய நோக்கம் வந்து இந்த அருங்காட்சியகத்தை அனைவரும் பார்த்து பயனுற வேண்டும் என்று. ஒவ்வொரு மாவட்டங்களில் 23 மாவட்ட அருங்காட்சியகங்கள் இது போன்ற செயல்பட்டு வருகிறது. அவ்வாறு வேலூர் அருங்காட்சியகமும் செயல்பட்டு வருகிறது. இதன் நோக்கம் வந்து அரிய பொருட்கள் காட்சிப்படுத்துகின்ற இடம் அருங்காட்சியகம். பொருட்காட்சிக்கும் அருங்காட்சியகத்துக்குமான வித்தியாசம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அரிய பொருட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிய பொருட்கள்லாம் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். ஒவ்வொரு ஓவியமும் ஒவ்வொரு விதத்தால் செய்யப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இது 2025, இந்த 25 பறவைகளும் விலங்குகளும் நம்மளோட தொடர்புடையது. அவ்வாறு இந்த 25 பறவை விலங்குகளும் நம்மோடு தொடர்பு. இது இல்லை என்றால் மனிதன் இல்லை அப்படின்ற அடிப்படையில் இதை வந்து செல்வி காயத்ரி அவர்கள் வந்து அருங்காட்சியகத்துக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். நோக்கம் வந்து அவ்வாறு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாய கூஜா என்ற ஒரு குடுவை வச்சுருக்கோம். அது வந்து இப்போ பொதுமக்களிடையெல்லாம் கிடைக்காது. அது கரிகிரின்ற ஒரு இடத்துல நம்ம வெங்கடேசன்றவரால் செய்யப்பட்ட அந்த இது வந்து அவ்வாறு அரிய பொருட்கள். அப்புறம் படிம கூடத்தில் படிமங்கள்லாம் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். அது மாதிரி கற்சிற்ப கூடத்தில் கற்சிற்பங்கள் இருக்கிறது. இவ்வாறு அரிய பொருட்களை தன்னகத்தை காட்சிப்படுத்தி கலை பண்பாட்டு சின்னங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்ற இடம்தான் அருங்காட்சியகம். இதனுடைய நோக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு அருங்காட்சியகங்கள்லாம் இல்லை அப்படின்னா இந்த அரிய கலைப்படைப்புகள்லாம் அடுத்த தலைமுறை, இதெல்லாம் வந்து நம்முடைய தேசத்தின் சொத்து. அதனால் இந்த மாதிரி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய அனைவருடைய கடமை.
பாதுகாக்க வேண்டியது
இந்த காப்பாட்சியர் என்னுடைய கடமை மட்டும் இல்லை, அனைவரோட கடமை. பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அதை ஆட்டி பார்க்குறது, கீறி பார்க்குறது, இது போன்றெல்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயங்கள். இது எந்த அருங்காட்சியகத்திலையும் செய்யக்கூடாது, எந்த தேச நினைவு சின்னங்களும் செய்யக்கூடாது. இது வேலூர் கோட்டையில் 1999ஆம் ஆண்டு முதல் இடமாற்றம் செய்யப்பட்டு இந்த அருங்காட்சியகமானது செயல்பட்டு வருகிறது.
நன்றி சார்.
சரவணன், காப்பாட்சியர், அரசு அருங்காட்சியகம், வேலூர்.
நன்றி சார்.
மிக்க நன்றி. All the best.
Thank you. உள்ளே வந்தோம்னா உள்ளே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலைகள் தான். அந்த காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பொன் சிலைகள் தான் இங்கே ஃபுல்லாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து பார்வதி தேவியோட ஐம்பொன் சிலை, இங்கே வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நடராஜரோட ஐம்பொன் சிலை போன்ற நிறைய ஐம்பொன் சிலைகளை வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே சைவ வைணவ ஐம்பொன் சிலைகள் மட்டும் இல்லை, இங்கே சமண ஐம்பொன் சிலைகளும் வந்து இங்கே இருக்குது. அதாவது 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுகளில் சமணம் வந்து தமிழ்நாட்டில் செழித்தோங்கிய காலத்தில் வந்து இந்த சிலைகள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பான ஒரு விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க இந்த சமண சிலைகளில் தமிழில் வந்து இங்கே வந்து கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்குங்க. இங்கே 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சமணருடைய சிலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இடத்துல வந்து கல்வெட்டுகளுடன் கூடிய ஐம்பொன் சிலை. இங்கே பார்சுவநாதருடைய ஐம்பொன் சிலையானது இருக்குது கல்வெட்டுகளோட. இங்கே வந்து சமண முனிவருடைய மகாவீரருடைய ஐம்பொன் சிலை.
மேலே சிம்ம வாகனத்தில் இருக்காரு பாருங்க. இங்கே வந்து 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிலை. இங்கே வந்து 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சமண முனிவருடைய சிலை. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அம்பிகா தேவியினுடைய சிலை. ஏன்னா தெரியும், ஃபுல்லாக சமண முனிவர்களுடைய சிலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைவ வைணவர்களுடைய ஐம்பொன் சிலைகள் ஃபுல்லாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நடராஜருடைய சிலை இவ்வளவு அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஆனால் சிலை இது வந்து இங்கே வந்து சேதமடைஞ்சிருக்கு. எவ்வளோ இது சோழர் காலத்தை சேர்ந்த ஒரு நடராஜர் சிலையாக இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சோழர்கள் ஏற்கனவே ஐம்பொன் சிலைகள் செய்கிறதுல வந்து வல்லவர்கள். அதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவரோட முக அமைப்பை பாருங்கள், சிரிச்ச கோலத்தில் இருக்கார், ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விக்ரமராஜசிங்காவுடைய கண்டியினுடைய கடைசி தமிழ் மன்னர் அவருடைய உருவப்படம். அதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவியாருடைய உருவப்படம், சாவித்ரி தேவியினுடைய உருவப்படம். இவங்களுக்கும் இந்த கோட்டைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதாவது ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை வந்து கைப்பற்றிய பிறகு இவங்களை வந்து சிறைப்பிடிச்சிடுறாங்க ஆங்கிலேயர்கள். அவங்கள சிறைப்பிடிச்சதுக்கப்புறம் இந்த வேலூர் கோட்டையில தான் வந்து அவங்க வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு இவர் வந்து உயிரிழந்துட்டார். அதாவது இவர் 17 வருஷம் கண்டியில் வாழ்ந்தார், மீதி 17 வருஷம் இங்கே வாழ்ந்து உயிரிழந்துட்டாருங்க. இப்போ கூட இவருடைய சமாதியானது புது பஸ் ஸ்டாண்ட், வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம். இங்கே இந்த அறையில் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மரப்பாச்சி பொம்மைகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாள்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இங்கே தெருக்கூத்துக்கு பயன்படுத்துகிற அத்தனை பொருட்களும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து ராஜராஜ சோழனுடைய காயின் இது நாணயங்கள்ங்க. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இங்கே பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தானியம் சேமிக்கிற ஒரு முறை. இந்த உரைக்கு வெளியில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து போருக்கு செல்கிற ஒரு காட்சியை செதுக்கியிருக்காங்க. இங்கே வந்து விநாயகருடைய சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ வருஷம் 1000 வருஷம் கடந்தும் இன்னும் அப்படியே இருக்குன்னா ரொம்ப பெரிய விஷயம் தாங்க.
இங்கே 3 பேர், 3 பெண்கள் தோள் மேலே தோள் கை போட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. நடனம் ஆடுறாங்க. கற்காலத்தை சேர்ந்த இந்த பொருட்களை வந்து வச்சுருக்காங்க. ராபர்ட் ப்ரூஸ்டோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இவர் இருக்க போய் தான் இத்தனை பொருட்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கற்கோடாரி, அந்த காலத்தில் வந்து வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தின அந்த ஒரு கற்கள் எவ்வளோ கூர்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அத்திரம்பாக்கத்தில் கிடச்சிது. 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு ஈமைப்பேழை. அதாவது உயிர் இழந்தவர், அவர் உயிரிழந்த பிறகு அவரோட உடலை வந்து இது மேலே வச்சு மேலே வந்து இன்னொரு மூடி மாதிரி இருக்கும், அது மேலே மூடி போட்டு புதைச்சிருவாங்க. அது அவர் புதைக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு பிடித்த உணவுகள், அவருக்கு பிடித்த பொருட்கள் எல்லாம் உள்ளே போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஈமைப்பேழை தாங்க இது. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோவில் சிற்பங்களை வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. முதல்ல வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய சிற்பம் 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. முன்னாடி சந்திரன் இருக்குது, முன்னாடி சந்திர பகவான் இருக்கார். அதுக்கடுத்து சிவபெருமானுடைய சிற்பம், இதுவும் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மேலே கரந்தை மகுடத்தோட இருக்காருங்க. அவருடைய இடது கையில் டமாரம் வச்சுருக்காரு. அவருடைய வலது கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாரி வச்சுருக்காருங்க. 4 கரங்களோட காட்சி தராரு. ஒரு காலை வந்து வலது காலை வந்து மேலே போட்டும் இடது காலை கீழே தொங்க விட்டும் காட்சி தராருங்க. இது வந்து 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஐயனாருடைய சிலைங்க. போலூரில் கண்டெடுத்திருக்காங்க. இது வந்து துர்க்கை அம்மனுடைய சிலை, 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த துர்க்கை அம்மனுடைய சிலை இங்கே. அதுக்கப்புறம் இது வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த துர்க்கை அம்மன். இது 9ஆம் நூற்றாண்டு, இது 12ஆம் நூற்றாண்டு. எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்கள் சிற்பங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இடது கையில் சங்கு இருக்குது, வலது கையில் சக்கரம் இருக்குது, பின்னாடி வந்து சிங்கம் இருக்குது. எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பிரம்மாண்டமான காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ரோஹித்குமார். நன்றி, வணக்கம்.